ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 29. மத்பிராணரக்ஷணம் அனந்த பிதுர்வதஸ்ச மன்யே ஸ்வபிருத்ய ரிஷிவாக்கியம் ருதம் விதாத்தும் கட்கம் பிரஹ்ருஹ்ய யத் அவே அவோஷத் அசித் விதித்சுஸ் த்வாம் ஈஸ்வரோ மத்தபரோ அவது ஹராமி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். மத்பிராண ரக்ஷணம் என் உயிரை காப்பாற்றுவதில், அனந்த எல்லையற்றவரே, பிது என் தந்தையே, சத ச கொள்வதிலும், மன்யே நான் கருதுகிறேன், ஸ்வபிருத்ய உங்களுடைய தூய சேவகர்களின், ரிஷி வாக்கியம் மற்றும் மாமுனிவரான நாரதரின் வார்த்தைகள், ரிதம் உண்மை என்பதை, விதாத்தும் நிரூபிக்க, கட்கம் வாளை, பிரஹ்ருஹ்ய கையிலெடுத்து, யத் எது, அவோசத் என் தந்தை கூறினாரோ, அசத் விதித்சு பக்தியற்றவராக செயல்பட விரும்பி, துவாம் நீங்கள், ஈஸ்வர பரம ஈஸ்வரர், மத் அபர என்னை தவிர வேறு, அவது அவர் காப்பாற்றட்டும், கம் உன் தலையை, ஹராமி இப்போது துண்டிக்கப் போகிறேன். டிரான்ஸ்லேஷன். பகவானே எண்ணற்ற உன்னத குணங்களின் இருப்பிடமே, நீங்கள் என் தந்தை இரண்யகசிபுவை வதம் செய்து என்னை அவரது வாளிடமிருந்து காப்பாற்றினீர்கள். அவர் என்னிடம் என்னை தவிர வேறு பரம ஈஸ்வரன் இருந்தால் உன்னை காப்பாற்றட்டும், இப்போது உன் தலையை நான் துண்டிக்கப் போகிறேன் என்று மிகவும் கோபாவேசத்துடன் கூறினார். ஆகவே என்னை காப்பாற்றுவதிலும் என் தந்தையை கொல்வதிலும் உங்களுடைய பக்தர்களின் வார்த்தைகள் உண்மை என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் தாங்கள் நடந்து கொண்டீர்கள். இதற்கு வேறு காரணம் இருப்பதாக தெரியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் அத்தியாயம் 9 29வது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். சமோகம் சர்வ பூதேஷு நாமே துவேஷ்யாஸ்தி ந பிரியக ஏ பஜந்தி து மாம் பக்த்யா மயி தே தேஷு சாப்யகம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்கிறார். அவருக்கு நண்பர்களும் இல்லை, பகைவர்களும் இல்லை. ஆனால் பகவானிடமிருந்து நன்மைகளை பெற விரும்புபவனுக்கு அவற்றை பகவான் மகிழ்ச்சியுடன் அளிக்கிறார். இதுவே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் கிருஷ்ணர் எல்லோரிடமும் சமமாக நடந்து கொள்வதால் எல்லோருடைய ஆசைகளையும் அவர் நிறைவேற்றுகிறார். ஆகவே வெவ்வேறு ஜீவராசிகளின் உயர்ந்த அல்லது தாழ்ந்த நிலைகளுக்கு அவர்களுடைய ஆசையே காரணம். இரண்யகசிபுவை கொன்றதும் பிரகலாதரை காப்பாற்றியதும் கூட இந்த சட்டத்தின் அடிப்படையில்தான் நிறைவேற்றப்பட்டது. பிரகலாதரின் தாயும் இரண்யகசிபுவின் மனைவியுமான கயாது நாரதரின் பாதுகாப்பில் இருக்கும் பொழுது எதிரியிடமிருந்து தன் மகன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டினான். நாரதரும் எதிரிகளின் கையிலிருந்த பிரகலாதர் எப்போதும் காப்பாற்றப்படுவார் என்று உறுதியளித்தார். இவ்விதமாக இரண்யகசிபு பிரகலாதரை கொல்லப்போகும் சமயத்தில் நாரதனின் வார்த்தைகள் உண்மை என்பதை நிரூபிக்கவும் பகவத்கீதையில் தாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவும் பகவான் பிரகலாதரை காப்பாற்றினார். ஒரே செயலின் மூலமாக பல நோக்கங்களை பகவானால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இவ்விதமாக இரண்யகசிபுவின் வதமும் பிரகலாதரை காப்பாற்றியதும் ஒரே சமயத்தில் ஒரே செயலால் நிறைவேற்றப்பட்டது. பகவான் தமது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகவே செயல்படுகிறார். இல்லையென்றால் அவர் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. ந தஸ்ய காரியம் கரணம் ச வித்யதே. நேரடியாக பகவானால் செய்யப்பட வேண்டியது எதுவுமே இல்லை. ஏனெனில் அனைத்தும் அவரது வெவ்வேறு சக்திகளின் மூலமாக செய்யப்படுகின்றன. பகவானுக்கு பல வகைப்பட்ட சக்திகள் உள்ளன. அவற்றின் மூலமாகவே அனைத்தும் செய்யப்படுகின்றன. இவ்வாறாக பகவான் நேரடியாக எதையேனும் செய்கிறார் என்றால் அது அவரது பக்தர்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே ஆகும். பகவான் பக்தவத்சலன் எனப்படுகிறார். ஏனெனில் அவரிடம் தங்களை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட பக்தர்களுக்கு அவர் அதிகமாக ஆதரவு காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.